எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம coimbatore to Mettupalayam road, coimbatore to Sathy road, இந்த ரெண்டு இன் பிட்வீன் கேப்ல ஒரு அழகான வீட்டை வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம கீரணத்தம் ஐடி பார்க்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம்ல இடிகரை ஊருக்குள்ளேயே இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோவில் என்ன ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த அழகான two B H K house பாருங்க. நீட்டாக வந்து எக்ஸ்டீரியர் எலிவேஷன் அழகாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன், ஒரு பட்டன் வந்து பிளாஸ்டிங் வந்து எம்போஸ் பண்ணி பிளாஸ்டிங் பண்ணி ஐவரி கலர் கொடுத்துருக்கு. அதுல வந்து எலிஃபென்ட் கிரே கலர் வந்து பார்டர்ஸ் கொடுத்துருக்கு. எம்எஸ் கிரில் கொடுத்துருக்கு. நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் டைப்ல காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதில் ஸ்பாட் லைட் எல்லாம் கொடுத்து கம்ப்ளீட் டெக்ஸ்டர் ஃபினிஷிங் பெயிண்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல நல்லா வந்து ஒரு பத்து அடிக்கு பெரிய கேட்டு போட்டு எம்எஸ் மெட்டீரியல்ல அழகா லேசர் கட்டிங் எல்லாம் கொடுத்து நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டோட எக்ஸ்டீரியரே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த பெயிண்டிங் கான்செப்டும் ரொம்ப நல்லா இருக்கு. ரேம்ப்ல இருந்து அழகா டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால நார்த் ஃபேஸ் பண்ணி வாஸ்து பிரகாரம் ரொம்ப அழகா கட்டிக்கிறாங்க. வீட்டுக்கு உள்ள போய் வீட்டை பத்தி தெளிவா பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டோட கார் பார்க்கிங் இருக்கிற கார் பார்க்கிங் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சரைக்கு பதினாலு அப்படிங்கிற சைஸ்ல நல்ல ஒரு செடான் டைப் கார் நிறுத்துற மாதிரி நீட்டா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் வந்து பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து போட்டிருக்கு. அதாவது ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ், வயசானவங்க வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க யாரா இருந்தாலும் வலிக்கூடாத மாதிரி நீட்டான ஒரு டைல்ஸ் போட்டிருக்காங்க. கிரே கலர் கான்செப்ட்ல வந்து போட்டிருக்காங்க. இந்த எலிவேஷன் டைல்ஸ் பாருங்க, கம்ப்ளீட் வந்து பாட்டம்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்கும் நீட்டா ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுக்கு ஒன்றரை அப்படிங்கிற சைஸ்ல டைல்ஸ் வந்து ஒட்டி ஒரு கான்ட்ராஸ்ட் அண்ட் லைட் கலர்ல கொடுத்து வால் எலிவேஷன் வால் டைல்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் சன்சைட் எல்லாம் வந்து கீழே வளமெத்தி பூசி வெயில் மழையெல்லாம் ஈஸியா உள்ள வராத மாதிரி நீட்டா பண்ணியிருக்காங்க. சீலிங் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு ஸ்பாட் லைட் கொடுத்து ஒரு நல்ல பால் சீலிங் டிசைன் வந்து கார் பார்க்கிங் ஏரியாவில் பண்ணிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள நம்மளுக்கு வெளியே கெஸ்ட் உள்ள என்ட்ராகிறது வீட்டை பார்த்து ஒரு ரம்மியமா இருக்கிற மாதிரி அழகா டிசைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா வால்நட் கலர்ல ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஒன்றரை அடிக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோ, ஃப்ரண்ட் டோர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் உடன் கார்விங் டிசைன் கொடுத்து ஆன்டிக் லாக் கொடுத்து ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிளாக் டாப் கிரானைட் போட்டு நீட்டா நோசிங் அடிச்சு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் வீட்டை சுத்தி காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைசஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத தெளிவா பார்த்துடலாம் வாங்க. நம்ம இப்ப வீட்டோட லிவிங் ரூம்குள்ள இருக்கோம். இந்த பில்டர் வந்து ஒரு வீட்டுக்குள்ள எந்தெந்த இடத்துல எதை எதையெல்லாம் வந்து ப்ராப்பரா ஃபிக்ஸ் பண்ணா நல்லா இருக்குமோ அதை ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரோட கலர் செலெக்ஷன் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவா இருக்கு. ரொம்ப ஒரு ப்ரீஸ்ஃபுல்லா வந்து ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு உள்ள. அவ்வளோ அழகான ஒரு கலர் செலெக்ஷன்ல இந்த வீட்டை வந்து உள்ள பூராமே டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காரு. தெளிவா சொல்ற பாருங்க. வீட்டோட லிவிங் ரூம் இருக்கா, லிவிங் ரூம் வந்து பாத்தீங்கன்னா கீழே ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து சைஸ் வந்து போட்டிருக்காரு. ஃபோர் பை டூ சைஸ் போட்டதுனால பத்துக்கு பதினாறு லிவிங் ரூமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய இருபதுக்கு இருபது பதினாறுக்கு பதினாறு லிவிங் ரூம் மாதிரி ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ரூம் மாதிரி தெரியுது. ஆனா அதை யூஸ் பண்ணிக்கக்கூடிய டைல்ஸோட சைஸ் வந்து அந்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம வால்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்வால் மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அதை பூசி அதுல அந்த டைல்ஸோடைய கலரே வந்து எக்ஸ்போசர் ஆகிற மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுல மேல வந்து சீலிங்ல வந்து கம்ப்ளீட்டா வந்து குரூஸ் கொடுத்து அதுல ஒரு அழகான எல்இடி லைட் உள்ள விட்டுருக்காரு பாருங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா உட்டன்ல வந்து விண்டோஸ் போட்டிருக்காரு. உட்டன் ஃப்ரேமு, எம்எஸ் கிரில்லு, டோரும் வந்து உட்ல பின்னிட்டட் கிளாஸ் எல்லாமே நீட்டா வந்து போட்டு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காரு. பெயிண்டிங் கலர் யூஸ் பண்ணிக்கிறது சான்ஸே இல்லை. அதே மாதிரி டிவி யூனிட்டு டிவி யூனிட் வந்து பாருங்க. ஸோ இந்த டிவி யூனிட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த பிளைவுட்டோடைய மைக்கா சீட்டு, இந்த வால்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த டெக்ஸ்சர் ஃபினிஷிங்கு, இந்த எம்போஸ் பண்ணிக்கிற இந்த பேனலிங்கு, அதுல வரக்கூடிய லைட் ஸ்பாட் லைட்டு, இந்த டைல்ஸு, இந்த ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட்ல பண்ணிருக்கக்கூடிய அந்த பின்வால்க்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பக்காவா ஒரு மேட்ச் ஆகிற மாதிரி வந்து டிசைன் பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ வீட்டோடைய லிவிங் ரூம்ல இருக்கக்கூடிய பூஜா ரூம் செல்ஃபை பார்த்துடலாம். பூஜா ரூம் செல்ஃப் வந்து மேல சீலிங்ல இருந்து பாட்டம் வரைக்கும் இந்த டீக் வுட் கலர்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிளைவுட் டிசைன் பண்ணி போட்டு இந்த கார்விங் எல்லாம் பாருங்க, ஃப்ளவர் டிசைன் வந்து ரொம்ப அழகா கொடுத்து சைட்ல வந்து பார்டரும் அந்த மாதிரி டிசைன் கொடுத்து பூஜா செல்ஃப் வந்து டிசைன் பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு லிவிங் ரூம்ல ஒரு காம்பாக்டான பூஜா shelf, ceiling, L E D light, texture finishing, T V unit, அதே மாதிரி ஸ்பாட் லைட்டு எல்லாமே சூப்பராக கொடுத்து அட்டகாசமான ஒரு லிவிங் ரூமா இந்த வீட்டை வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. அடுத்தது நம்ம பிரம்மாண்டமா இருக்க போற கிச்சனை பார்க்க போறோம் வாங்க. பத்துக்கு பத்து கிச்சனுங்க. பத்துக்கு பத்து கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்பாக்டான ஒரு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காரு. எல் டைப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப் போட்டு கம்ப்ளீட் எல்லாமே கிரானைட் போட்டு நெத்தி பீஸ் எல்லாம் கிரானைட்லயே ஒட்டி நோசிங் அடிச்சு எஸ்எஸ்ல சிங்க் போட்டு அக்வா கார்டு பாயிண்ட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா exhaust fan point, fridge point, அதே மாதிரி செலவு டப்பாவெல்லாம் வைக்கிறதுக்கு இங்க ஒரு காம்பாக்டான பாக்ஸ் இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கம்ப்ளீட் வந்து டேபிள் டாப்ல இருந்து சீலிங் வரைக்கும் கம்ப்ளீட் டைல்ஸ் ஒட்டிட்டாரு. இந்த பக்கம் எல்லாமே வந்து க்ரோசரிஸ் எல்லாமே நீங்க இங்க ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி அழகான ஒரு டஃபன் கிளாஸ் வந்து கொடுத்து அதை வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ற மாதிரி இன்டீரியர் பண்ணியிருக்காரு. மேல லாஃப்ட் எல்லாமே வந்து இன்டீரியர்ல கவர் பண்ணிட்டாரு. நீட்டா காத்தோட்டமா இருக்கிறதுக்காக ஒரு விண்டோஸ் கொடுத்துட்டாரு. கிச்சன்ல வந்து என்னென்னலாம் வந்து இந்த அழகான இந்த சின்ன கிச்சனுக்குள்ள எப்படி அழகா டிசைன் பண்ணி பண்ண முடியுமோ பண்ணிட்டு அப்படி லிவிங் ரூம்லயும் சரி கிச்சன்லயும் சரி ரெண்டு கோட்டு பட்டி, ஒரு கோட் பிரைமர், ரெண்டு கோட் எமல்சன் கொடுத்து சூப்பரா வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாரு. எந்தெந்த இடத்துல எல்லாம் பிளம்பிங் பாயிண்ட், எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வந்து கொடுக்கணும் கிச்சனுக்குள்ள பார்த்து பார்த்து கொடுத்துருக்காரு. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு கனவு வீடை வந்து இப்படித்தான் இருக்கும்னு நம்ம நினைச்சு பார்ப்போம். அந்த மாதிரி நம்ம நம்ம மனசுல நினைக்கிறத, நம்ம ட்ரீம்ல வர்றத பக்காவா வந்து பிராக்டிக்கலா கொண்டு வந்திருக்காரு இந்த பில்டரு. ரெண்டு பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, பத்துக்கு பத்து, ரெண்டு பெட்ரூம் இந்த வீட்டுல இருக்கு. இந்த ரெண்டு பெட்ரூம்குள்ளயுமே இவரோட கலைநயத்தை எல்லாமே பக்காவா காட்டிக்கிறாரு. வாங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு பெட்ரூம் உடைய இந்த ஃபோயர் ஏரியால சீலிங்ல இருந்து பாட்டம் வரைக்கும் கம்ப்ளீட் டெக்ஸ்சர் ஃபினிஷிங் போட்டிருக்காரு. சிமெண்ட் வித் ஒயிட் கலர்ல ஒரு குரூஸ் வந்து சென்டர்ல வர்ற மாதிரி அழகா இந்த வாலை வந்து டிசைன் பண்ணிக்கிறாரு. நீங்க லிவிங்ல இருந்து பெட்ரூம்க்கு ஆக்சஸ் பண்ற போது ஒரு போரிங்கா இல்லாத மாதிரி, ஒரு எம்டி வால் பார்த்துட்டு போகாத மாதிரி, ஒரு பார்த்தா ஒரு கண்ணுக்கு வந்து ஒரு ஹைலைட்டா தெரியுற மாதிரி சூப்பரா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த பெட்ரூம் டோர்ஸ் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பிராண்டடான டோர்ஸ், அதாவது வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் போட்டிருக்காரு. உங்களுக்கு லாக்ஸ் வந்து எம்எஸ்ல வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோர் ஃப்ரேம் வந்து படாக் மெட்டீரியல் கொடுத்து பெயிண்டிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா அழகான பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமு சூப்பரா கட்டியிருக்காருங்க. இந்த ஒர்க்கு பாருங்க, வால் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பிளாஸ்டிங் பண்ணி இதுல கம்ப்ளீட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்டர் பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஆப்போசிட்ல நீங்க காட்டு போட்டு படுக்கிற போது இந்த வால்லையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சரை வந்து, அதாவது இயற்கையை வந்து நினைவுபடுத்துற மாதிரி ஒரு கிரீன் கலர்ல ஒரு டெக்ஸ்டர் ஃபினிஷிங் போட்டிருக்காரு. ரெண்டு விண்டோ கொடுத்துட்டாரு. ரெண்டு window with M S grill. Loft எல்லாமே வந்து வார்ட்ரோப்ல கவர் பண்ணிட்டாரு. ஃபுட் லேம்ப்பு, ஏசி பாயிண்ட், சீலிங்ல ceiling light point, fan point எல்லாமே கம்ப்ளீட் கொடுத்துருக்காரு. வீடு ஃபுல்லா யூனிக் டைல்ஸ், அதே சூப்பரா இருக்குது. கீழே ஃப்ளோரிங் எல்லாமே. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துட்றாரு. பாத்ரூம் டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து கிரவுண்ட் லெவல்ல இருந்து ஃப்ளோர் லெவல் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி எல்லாமே பிராண்டட் சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாரு. வீடு பாக்குறதுக்கு ரொம்ப ரம்மியமா இருக்கு. அடுத்து ஜூனியர் பெட்ரூம் இருக்கு, அதை பார்த்துக்கலாம் வாங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா டென் பை டென்ல ஒரு ஜூனியர் பெட்ரூமு. ஜூனியர் பெட்ரூம்ல கபோர்டு ஒர்க்கு, லாஃப்ட் எல்லாமே கம்ப்ளீட் கபோர்டு ஒர்க் பண்ணிக்கிறாரு. யூனிக் ஸ்டைல்ல வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் ஒட்டியிருக்காரு. ஒரு விண்டோஸ் வந்து கம்பேக்டா வந்துருது. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து இந்த ஸ்மால் பெட்ரூமுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு பாத்ரூம் வந்து அட்டாச் வந்துருது. உங்களுக்கு கம்ப்ளீட் பெயிண்டிங் எல்லாம் யூனிக்கா ஃபினிஷ் பண்ணிக்கிறாரு வீடு ஃபுல்லாவே. ஸோ இந்த வீட்டை பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்த்துட்டோம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஸ்மால் பெட்ரூம், ஒரு கிச்சன், கம்ப்ளீட் லிவிங் ரூம் எல்லாமே கம்ப்ளீட் கபோர்ட் ஒர்க் பண்ணி தெளிவா இருக்கு வீடு சேலுக்கு. ஸோ இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா வந்து பில்டர் ஆஃபர் பண்றாரு. உங்களுக்கு வந்து இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க நேரடியாக வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணலாம். டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்கு. நார்த் ஃபேசிங் வீடு, கம்ப்ளீட் போர்வெல்லு உங்களுக்கு. அதே மாதிரி septic tank, compound wall, outer bathroom toilet, staircase, open டெரஸ்ன்னு எல்லாமே தெளிவா இருக்கு. இபி லைவ்ல இருக்கு, அப்ரூவல் லைவ்ல இருக்கு. இமீடியட்டா லோனை போட்டு இந்த வீட்டை நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் coimbatore ல சரவணம்பட்டி பக்கத்துல, மேட்டுப்பாளையம் ரோடு, துடியலூர் பக்கத்துல நல்ல ஒரு இடிகரை மாதிரி நல்லா வளர்ந்த ஏரியால வீடு பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீட்டை என்னைக்கே விசிட் பண்ணி சொந்தம் பண்ணிக்கங்க. வாழ்க வளமுடன்.